ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம என்ன டிப்ஸோடு வந்திருக்கோம் அப்படின்னா, ஹேர் வந்து ரொம்பவே நிறைய பேர்த்துக்கு ஹேர் ஃபால் ஆகுது இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் அதே மாதிரி பாடி குளிர்ச்சியாகவும் அந்த ஹேர் வந்து ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கிறது எப்படி அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து இந்த வீடியோ போட்டிருக்கோம். அண்ட் இதுக்கு என்னென்ன பண்ணணும், நம்ம என்ன தேவையான பொருள் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம எப்பொழுதுமே வந்து வெயில் காலத்தில் நம்மளோட ஹேர் ரொம்பவே வறண்டு இருக்கும். அண்ட் அந்த வெயில் வந்து டைரெக்டாக சன்லைட் வந்து நம்ம முடியில் பட்டுகிட்டே இருக்கிறனால பார்த்திங்கன்னா முடி உதிர்வு ஜாஸ்தியாக கூட இருக்கலாம். அண்ட் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல வந்து டெய்லி வந்து இரவு நேரங்கள்லையோ இல்லை காலை நேரங்கள்லையோ கொஞ்சமாக கோகோனட் ஆயில் எடுத்துக்கோங்க. அண்டு வந்து ரொம்ப ஜாஸ்தியாக சொத சொதன்னு வேண்டாம். அண்டு லைட்டாக வந்து ஃபிங்கரில் தொட்டுட்டு நல்லா மசாஜ் பண்ணிடுங்க. அந்த மசாஜ் பண்ணிட்டு அப்படியே கூட விட்டுறலாம். இல்லை அப்படின்னா ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு நீங்கள் வந்து காலையில் ஊற வச்சு ஒரு மணி நேரம் கழித்து நல்லா ஹேரை வாஷ் பண்ணிடலாம். இது மாதிரி வந்து வீக்லி ஒரு 2 நாள் ஒன்று விட்ட ஒரு நாள் கூட நம்ம பண்ணிகிட்டே வரும்போது பார்த்திங்கன்னா ரூட் நல்லா ஸ்ட்ராங் ஆயிரும். ஹேரோட ரூட் பார்த்திங்கன்னா இதனால பார்த்திங்கன்னா ரூட்டு வந்து ஸ்ட்ராங் ஆகும்போது முடி கொட்டுறது நல்லாவே குறைஞ்சிருங்க. அதே மாதிரி ஒரு பேக்கு, ரொம்ப ஈஸியான பேக் பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் பால். இது வந்து பார்த்திங்கன்னா வறட்சியை வந்து ரொம்பவே கண்ட்ரோல் பண்ணும். அதனால நல்ல தேங்காய் அரை மூடி தேங்காய் எடுத்து நல்லா துருவிட்டு மிக்சியில் நல்லா அரைச்சிக்கோங்க. அதோட கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு அரைச்சிக்கோங்க. இதை ரெண்டையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதோட பார்த்திங்கன்னா இ விட்டமின் ஆயில், அது இருக்குது மெடிக்கல் ஷாப்லெல்லாம் நிறைய உங்களுக்கு இ விட்டமின் டேப்லெட் கிடைக்கும். அண்டு வந்து அதை வந்து ஒரு 2-3 கேப்சூல் வந்து அதில் போட்டுக்கோங்க. அண்டு வந்து பார்த்திங்கன்னா அதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதோட அந்த ஆயிலை மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து ரூட்டில் எல்லாம் படுற மாதிரி நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஹேர் ஃபுல்லாக ஒரு பேக் மாதிரி போட்டு நல்லா நம்ம ஒரு மணி நேரம் ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் இது வந்து வாரம் ஒரு நாள் பண்ணால் போதும், உங்கள் ஹேர் வந்து ரொம்பவே க்ரோத்தாக அண்ட் வந்து ரொம்ப பளபளன்னு சைனிங்காகவும் இருக்குங்க. இந்த வெயிலுக்கு பார்த்திங்கன்னா இது ரொம்பவே குளிர்ச்சியாகவும் இருக்கும். அண்ட் தேங்காய் பால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ரூட்டில் இருக்கிற வந்து இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் குறைச்சிட்டு அந்த வெயிலோட தாக்கம்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் குறைஞ்சி ஜில்லுன்னு சூப்பராக இருக்கும். இந்த ஹேரும் பார்த்திங்கன்னா ரொம்பவே வலுவலுப்பாக அந்த சிக்கு இல்லாத சூப்பரான ஒரு ஹெல்த்தான ஹேர் கிடைக்குங்க. இந்த ஒரு இதை வந்து பார்த்திங்கன்னா வாரம் ஒரு நாள் இல்லை 2 நாள் நம்ம பண்ணோம்னாலே போதும், உங்களோட ஹெல்த்து ஹேர் வந்து சூப்பராக இருக்கும். இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் அதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். அந்த சூப்பரான ரிசல்ட் உடனடியாக கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலில் இந்த மாதிரி டிப்ஸ்லாம் நிறைய டிப்ஸ் கொடுத்துட்ருக்கோம். அந்த டிப்ஸ் எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகேவா? TrichyAmmu78. Okay, bye.